யாழ் காங்கேசன்துறை வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாங்கொல்லையில் 15.13 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விடுவிக்கப்பட்ட காணிகளை காணி உரிமையாளர்கள் இன்று பார்வையிட்டனர்.
நான் இந்த இடத்துல பிறந்து வளர்ந்தால் பிறகு 1990ஆம் ஆண்டு நாங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து போயிட்டோம். நான் பல தடவைகள் பல இராணுவ முகாம்களுக்கு சென்றும் எனது காணி கிடைக்கவில்லை. இந்த மக்கள் காணி மக்களுக்கு எங்கள் ஜனாதிபதி எங்களுக்கு இந்த காணிகளை பெற்று தந்திருக்கிறார். அதை பற்றி நான் சந்தோஷப்படுறேன். 17 வீடு உருப்படியாக உள்ளது. இப்ப விடுபட்ட காணியில் எல்லாமாக 34 குடும்பம் இருக்கின்றது.
35 வருடங்களுக்கு பிறகு இந்த மண்ணிலே நாங்கள் கால் மிதித்ததுன்றது மிகவும் ஒரு சந்தோஷமான விடயம். பின்தங்கிய இடமாக இப்போ காணப்படுகின்றது. இதை திருத்தி சரியான முறையிலே நாங்கள் இதை பயன்பாட்டு கொண்டு வருவதற்கு எப்படியும் ஒரு 5-6 மாதங்கள் செல்லும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இல்லை, இது போன அரசாங்கத்தின் ஆட்சி காலத்திலும் இந்த பகுதி விடுபடும் என்பதை அறிவித்திருந்தார்கள். இப்பொழுதுதான் அது சாத்தியப்பட்டிருக்கின்றது.
அண்மையில் வலிகாமம் வடக்கு பகுதியிலிருந்து விடுவிக்கப்பட்ட காணிகளை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரும் இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்போது மக்களின் குறை நிறைகளையும் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார்.
இவர் நான் கண்ணீரோட வந்தேன் சிரிக்கிறேன்.
30 வருடங்களாக யுத்தத்துக்கு முகம் கொடுத்தவர்கள் யுத்தம் முடிந்து 16 வருடங்களாகின்ற நிலையிலும் கூட இந்த மக்களுடைய காணிகள் அல்லது வீடுகள் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை என்றால் அது ஒரு மனிதாபிமானமான செயலாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் எங்களுடைய அரசாங்கம் நிச்சயமாக மக்களுடைய அரசாங்கம். பலாலி இருக்கின்ற காணிகளா, காங்கேசன் துறையில் இருக்கின்ற காணிகளா, அதே போன்று வல்வெட்டி துறையில் இருக்கின்ற காணிகளா, திக்கம் வடிகசாலைக்குரிய காணியா, அல்லது எங்கெங்கு மக்களுடைய காணிகள் இருக்கின்றதோ அந்த அனைத்து காணிகளையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நாங்கள் இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு பிறகு கூட பார்க்கலாம். மேலும் பல காணிகள் விடுவிக்கப்படுவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
இதனிடையே யாழ் வசாவிளான் கிழக்கு கிராம சேவகர் பிரிவின் ஒட்டகப்புலம் கிராமத்தில் 20 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது.
அந்த பக்கத்தில் இப்போ விடுற காணியை விட இன்னும் மற்ற பக்க சைட்டில் கொஞ்சம் காணி விடாமல் இருக்குது. அதில் வந்து பாதி ரோட்டு இருக்குது. அந்த ரோட்டு விடாமல் நிறைய கூடி ஒரு 10 ஜனங்களுக்கு மேலே வீடு கட்டி இருக்கணும். அதில் வயசானாக்கள் கூட இருக்கணும். அவைகளுக்கு வந்து ஒரு ஆஸ்பத்திரிகளுக்கு போகிறதுன்னு சொன்னாலும் சரியான கஷ்டம். எங்களுக்கு அந்த பாதையை விட்டு தர்றதுக்கு அதுக்கு ஒரு வழி செய்ய வேணுமென்று கேட்குறோம். இதே இந்த காணியை விட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி.